Divine Dinesh அன்பான வணக்கங்கள். குரு வக்ர பயிற்சி பற்றி பார்க்க போகிறோம். மே மாதம் எண்டில் தான் குரு பயிற்சி நடந்தது. அப்புறம் அக்டோபர் ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம என்ன சொன்னோம்னா குரு அதிசாரம் நடந்தது. இது என்னங்க புதுசாக வக்ர பயிற்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன இவ்வளோ வருது, நான் எதை தான் ஃபாலோ பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து கோள்கள் கிரகம் ஒரு வட்ட பாதையில் வருது, ஒரு இடத்துல நிற்கும், திருப்பியும் பின்னாடி போகும், முன்னாடி போகும், திருப்பியும் ஸ்டார்ட் ஆகும், அந்த மாதிரி தான். ஸோ இப்போ நம்ம வந்து வக்ர பயிற்சி பார்த்துக்கோம். மே மாதம் ஒரு இருபத்தி ரெண்டு அந்த டைமில் வந்து குரு பயிற்சி நடந்தது. அதாவது ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு வந்தார், சூப்பர். அதுக்கப்புறம் இங்கே வந்து மிதுனத்தில் ஒரு வருஷம் இருக்கணும். ஆனால் இப்போ அந்த கிரகம் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போச்சு. ஸோ கடக ராசிக்கு கொஞ்ச நாள் வந்தது, ஒரு அக்டோபர் பதினெட்டு அந்த மாதிரி வந்தது. அக்டோபர் பதினெட்டுலேருந்து ஒரு நவம்பர் லெவன்த் வரைக்கும் இருக்குது. சரி, இப்போவும் நவம்பர் லெவன்த்தில் தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் டிகிரிகள் பின்னாடி போகும். அதுதான் பின்னாடி போகிறதா வக்ரம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த வக்ர பயிற்சினால சில பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் மாறப்போகுது. குருன்றது சுபகிரகம், அதனால நல்லதே தான் நடக்க போகுது. வீடு மாறுதுன்னா அச்சச்சோ என்ன நடக்கும்னு பயப்படுறதுக்கு இல்லை. ஒரு ஒரு வீடு மாறும்போது அதோடைய பலன்கள் மாறும். எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு நல்லதான். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. ஸோ இப்போ நம்மளுக்கு ஒரு வீட்டில் இருந்தது ஒரு பலன் இருந்தது, இப்போ அடுத்த வீட்டுக்கு மூவ் ஆகும்போது இன்னொரு நல்ல பலன் வரப்போகுது. அது என்னென்ன பலன்றதை மேஷம் முதல் மீனம் வரைக்கும் நம்ம ஒவ்வொன்றும் இப்போ நம்ம பார்த்துட்டு வரப்போகிறோம். நேர்மையானவங்க கும்பத்தை நம்பலாம், ரொம்ப நேர்மையானவங்க. அதேமாதிரி நேச்சுரல் லீடர்ஸ், அதிகாரத்தால் லீடராக இல்லை அன்பால் லீடரானவங்க தான் கும்பம். எக்ஸாம்பிள் ராஜராஜ சோழன், அவருக்கு வந்து வீரமும் இருக்கும், அதை விட எல்லாருக்கும் அவரை ரொம்ப பிடிக்கும். அந்த நேர்மையும் பாசமும் அதிகமான கும்பராசி நேயர்களுக்கு இந்த குரு வக்ரம் எப்படி இருக்க போகுது? குரு பகவான் நம்மளை பார்த்துட்டு இருக்காருங்க, சரிங்களா? ஸோ நம்மளுக்கு வந்து நேரம் நல்லா இருக்குது. இருந்தாலும் நம்ம இந்த ராகு பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் சில பிரச்சனைகள் முழுமையாக நம்மளுக்கு ரிசல்ட் வரலை. ஓகே, நம்மளுக்கு அங்கங்கே செக் பாயிண்ட் இருக்குது. இருந்தாலும் இந்த குரு பகவானே ராகு பகவான் நம்மளுக்கு ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிட்டா நம்ம வந்து ஜெயிச்சிடலாம். இப்போ அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோன்றதை இப்போ சொல்கிறோம். சரி, இப்போ குரு பகவான் நம்மளை பார்த்துட்டு இருக்கார், அதுவே பெரிய அட்வான்டேஜ் ஒன்று. இப்போ வந்து பார்க்காம இப்போ வக்ரத்தில் இருக்கார், வக்ரத்தில் நம்மளையும் பார்க்குறாரு, நம்ம தனஸ்தானம் ரெண்டாம் வீட்டையும் பார்க்குறாரு. இப்போ நம்ம வீடு ராகு பகவான் இருக்கார், ரெண்டாவது பார்க்குறாரு காசு வருமானு பார்த்தா அங்கே சனி பகவான் பார்க்குறாரு. ஸோ எப்படின்னா காசும் வரும், தடங்களும் வரும். அதாவது நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில் எல்லாமே நல்லதும் வரும், அதை தடங்களும் வரும், சரிங்களா? கொஞ்ச நாளைக்கு அப்படி தான். இப்போ அதுக்கு என்ன தெய்வத்தை பண்ணலாம், என்ன வழிபாடு பண்ணலான்றதை முழு வீடியோ பார்த்துட்டு ஒவ்வொன்றா சொல்கிறேன். சரி, ஆனால் நம்மளுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு. இந்த டிசம்பர் அஞ்சு வரைக்கும் அந்த நல்லது நடக்க போகும்போதெல்லாம் நமக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கணும். டைம் இருக்குது, பார்த்துக்கலாம். நம்ம உக்காந்துட்டிங்கன்னா முடிஞ்சது கதை. ஸோ இந்த டிசம்பர் அஞ்சு வரைக்கும் ஓடு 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 ஓடுன்னு ஓடுனீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் டைம் மாதிரி. நீங்கள் ஓட ஓட நீங்கள் அதான் குருவோட இதை என்ன சொல்லுவோம், குருன்றவர் மேக்னிஃபை, எதையும் பெருசாக்குறவர். நீங்கள் வந்து ஒரு பத்து அடி எடுத்து வச்சிங்கன்னா அவர் ஒரு நூறு அடிக்கு உங்களுக்கு அவரே எடுத்துமே விட்டுருவார். ஸோ அந்த அந்த ட்ரையை வந்து ஃபுல்லாக பண்ணுங்க. இது ஒன்று. இன்னொன்று நல்ல விஷயம்னா ஒரு ரெண்டாம் வீட்டையும் பார்க்கணும்னா குடும்பத்தில் கொஞ்சம் ஹாப்பினஸ் வர ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம அஞ்சு வருஷமாகவே ரொம்ப கஷ்டப்பட்டோம், கும்பம் சொல்லி மாள முடியாது, அந்த மாதிரி கஷ்டப்பட்டோம். இப்போலாம் கொஞ்சம் ரிலாக்ஸ் வரும். ஐந்தாம் வீட்டையும் குரு பார்க்கறதுனால இந்த குடும்பத்தில் வந்து குடும்பமே ரிலாக்ஸாக இருக்கும். இன்னும் பசங்க நம்மளுடைய பசங்களோட எல்லாம் கொஞ்சம் ஸ்மூத்தாக வரும், டைம் ஸ்மூத்தாகும். நீங்கள் நிறைய பேர் கோவில் குளம் கூட போக முடியாத அளவுக்குலாம் கஷ்டத்தில் இருந்திருப்பீங்க. இப்போ கொஞ்சம் கோவில், முக்கியமாக குலதெய்வம் கோவிலுக்கு போகிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய வரும். எதிரிகள்லாம் அஞ்சு வருஷம் போகிறவன் வரவன்லாம் இடிச்சிட்டு போனான். அதாவது நம்ம வந்து இவங்கெல்லாம் நான் கண்டு கூட மாட்டேன்னு நம்ம நினச்சவங்க கூட நம்மளை வந்து அப்படி ஒரு இடி இடிச்சுட்டு போயிருப்பாங்க. அதான் கொஞ்சம் ரெடியூஸ் ஆகும். ஏன்னா நம்ம வந்து அவ்வளோ கும்பம் வந்து படுற கஷ்டத்தை பார்த்தோம். இருக்கிறதுலே பாவமான ராசி, க கடந்த அஞ்சு வருஷத்தை அடி வாங்கி மிதி வாங்கின ராசினா கும்பம் தான். ஸோ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸேஷன்ஸ் வருது, எதிரிகள் தொல்லை கம்மியாயிட்டே வருது. இன்னொன்று கோர்ட்டில் கேஸ் போட்டதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு ரிசால்வ் ஆகிட்டு வருது. சரிங்களா? அதெல்லாம் ரிசால்வ் ஆகிட்டு வருது. உடல்நிலை ரொம்ப அதிகமாக தேறிட்டே வருது. உட ஏன்னா கோர்ட்டு கேஸு, உடல்நிலை இதெல்லாம் ஆரம்பமாகும், இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் சரியாயிட்டே வருது. அண்டு நீங்கள் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேலை, ரொம்ப நல்ல விஷயம் சார். ஒரு ஒரு நல்ல விஷயம் சொல்லுங்கள் சார் எனக்கு கும்பத்துக்கு அப்படின்னீங்கன்னா பெஸ்ட்டு சொல்கிறது வந்து வேலை. வேலையில் உயர்வு வரும், வேலையில் உயர்வு வரும். முக்கியமாக வெளிநாடு போகிறதுக்கு அதிகமான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஏன்னா ராகு வேறு இருக்கார் உங்களுக்கு, இன்னொன்று செவ்வாய் இருக்கார். இது எல்லாமே வெளிநாடு போகிறதுக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் அப்ளை பண்ணுறவங்களும் தாராளமாக பண்ணலாம். கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் அதை வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ப்ரொமோஷனுக்கு யார் யார் ட்ரை பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் எழுதி போடுங்க. வெளியே ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி, வெளிநாடு அனுப்புறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் வெளி மாநிலமோ வெளி ஊரோ இல்லை உங்கள் பிரான்ச்லேருந்து இன்னொரு பிரான்ச்சை போகிறதுக்காவது ஆப்பர்ச்சுனிட்டி வரும். கேட்பாங்க அந்த பிரான்ச் போயிட்டு வாப்பான்ட்டு. சாதாரணமாக நான் எதுக்கு போகணுன்னு உக்காந்துடாதீங்க. நீங்கள் அங்கே போகிறதுனா உங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்கும். ஒரு இருபது பேரில் உங்களை அனுப்புகிறாங்கன்னா ஏதோ ஒன்று கவனிக்கிறாங்க மேனேஜ்மெண்ட்டுன்னு அர்த்தம். நீங்கள் அது போயிட்டு வரும்போது ஏதோ ஒரு நல்லது நடக்கும். உங்களுக்கு வந்து இப்போ நேரம் அப்படி தான் இருக்குது. இருக்கிற இருக்கையை விட்டு கொஞ்சம் நகர்ந்து போயிட்டு ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லது ஜாஸ்தியாக இருக்குது. அதை வந்து கரெக்டாக கடைபிடிச்சுக்கோங்க. சரி, நம்ம இப்போ முக்கியமானதுனா என்னது, குடும்பத்தில் சந்தோஷம் வரும். ஆக்சுவலாக அதுதான் ரொம்ப அடி வாங்கிட்டு இருந்தோம் நம்ம, சரியா? கும்பம்ல வந்து அதுதான் ரொம்ப அடி வாங்கிட்டு இருந்தோம். ஸோ குடும்பத்தில் சந்தோஷம் வரும். இன்னொன்று, பணத்துக்கு வந்து வேலை ஸ்டெபிளைஸ் ஆகும். வேலை ஸ்டெபிளைஸ் ஆனாலே பணம் ஆட்டோமேட்டிக்காக நம்ம கைக்கு வர ஆரம்பிச்சிடும். வேலை பணமை தாண்டி குடும்ப சந்தோஷம் நம்மளுக்கு வருது. சரி, இப்போ வழிபட வேண்டிய கோவில் மெயினு சிவபெருமான் தான் கும்பத்துக்கு. ஏன்னா அது சனி பகவானோட வீடு சிவபெருமான். நாகம் இருக்கிறதுனால நாகமோட இருக்கிற சிவபெருமான் வழிபடுறது நல்லது. இப்போ திருநாகேஸ்வரம், காளகஸ்தி, திருப்பாம்புரம், இவங்க எல்லா வடிவுடையம்மன் கோவில், சங்கரநாராயணன் கோவில், இதெல்லாம் சிவஸ்தலம். பாம்போடு இருப்பார், பாம்பு ஐதீகம். அப்படி என்னால் அவ்வளோ தூரம் போக முடியாதுன்னா உங்கள் ஊர் எல்லா ஊர்லேயும் சிவன் கோயில் இருக்குங்க. உங்கள் ஊர் சிவன் கோயிலில் போயிட்டு அலங்காரத்தோட சிவனை பாருங்கள். அந்த பாம்பு பாம்பு கொடை பிடிச்சிருக்க மாதிரி இருக்கும், அந்த அலங்காரத்தோடு சிவனை பாருங்கள். இல்லை அங்கே இருக்கிற அரச மரம் கீழே நாகர் சன்னதி இருந்தால் அதை வழிபட்டுட்டு வாங்க, ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து யாருக்காவது அன்னதானம் பண்ணுறது நல்லது. தூபம் போட்டு வழிபட்டால் கும்பராசிக்கு வந்து ரொம்ப பவருங்க. சாம்பிராணி நீங்கள் வீட்டில் சாம்பிராணி போட்டு கும்பிட்டாலும் நல்லது. இல்லை கோவிலில் போயிட்டு தூபத்துக்கு வாங்கித்தாங்க, ரொம்ப முக்கியம். பள்ளியறை பூஜை, நீங்கள் வந்து சிவபெருமான் கோவில் எல்லாத்துலேயும் பள்ளியறை பூஜை நடக்கும் நைட்டு. அது ஒரு ஒம்பது மணி, ஒரு ஒரு கோவில் ஒவ்வொரு நேரம், பட் மோஸ்ட் அந்த சாத்திர நேரம் பள்ளியறை பூஜை நடக்கும். பள்ளியறை பூஜை அப்போ சாம்பிராணி போடுவாங்க, அந்த சாம்பிராணி வாங்கி கொடுங்க, பெஸ்ட்டு. அது வந்து உங்களுக்கு அது வந்து ஆண்டவன் ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிற நேரம், அதுக்கு நீங்கள் சாம்பிராணி வாங்கி தரும்போது பூஜை நார்மல் பூஜையை விட அதுக்கு வந்து ஸோ ஸ்பெஷல். அது வந்து உங்களுக்கு பவர் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதை பண்ணுங்க. அண்ட் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி தானம், அன்னதானத்தில் தண்ணி தானம் கூல்ட்ரிங்க்ஸாகவும் நீங்கள் கொடுக்குறதும் ரொம்ப நல்லது. அதுவும் குபேரனோட பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களாம் மாம்பழம் ஜூஸாக கொடுக்குறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, நீங்கள் ட்ரெஸ்ஸஸும் முடிஞ்ச அளவுக்கு எல்லோ ஆரஞ்சு ட்ரெஸ்ஸஸில் போடுறது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ கும்பராசியை வந்து குரு பகவான் பார்த்துட்ருக்காரு. சின்ன சின்ன தடங்கள் இருக்குது, நம்ம சொன்னதெல்லாம் திருப்பி ஒரு தடவை கேட்டுட்டு அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரீங்கன்னா இந்த குரு வக்ரம் உங்களுக்கு நன்மையாகவே முடியும். ஸோ நம்ம வந்து குரு வக்ரம் பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ குருவோடைய வக்ரம் எப்போ, டேட் என்ன, நவம்பர் பதினொன்றுலேருந்து டிசம்பர் நாலு வரைக்கும் தீவிரமாக இருக்கும் வக்ரம். அந்த நாலுன்றது டிசம்பர் பத்து வரைக்குமே நீங்கள் சொல்லலாம். ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு மாதமே உங்களுக்கு அதோடைய தாக்கம் இருக்கும். இந்த வக்ரம் வந்து எப்படின்னா கடகத்துலேருந்து நடக்குது, சரிங்களா? இப்போ கடகத்துக்கு தான் அதிசாரத்தில் வந்தது. வக்ரம்ன்றது பின்னோக்கி போகுது, கடகத்து உள்ளேயே அந்த டிகிரி மாறிட்டே போகுது, மேலே பேக்வேர்ட் போயிட்டே இருக்குது, மிதுனத்தை நோக்கி போயிட்டே இருக்குது. ஸோ இந்த ஒரு மாதம் வந்து கடகத்து உள்ளேருந்தே வக்ரம், அதனால் கொஞ்சம் பலன்கள் மாறும். இந்த வக்ரம்ன்றது என்னென்னா அந்த ஜூபிட்டர் குருன்ற கோள் வந்து ரிவர்ஸ் கியரில் போகுது. நம்ம காரில் போகிறோம், ரிவர்ஸ் கியர் போடும்போது எப்படி இருக்கும், இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போடணும்னா அந்த ஸ்ட்ராங் தான் இது. இதுக்கப்புறம் மிதுனம், மிதுனத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு டிசம்பர் ஒரு அஞ்சில் மிதுனம் போயிடும். அதுலேருந்து ஒரு நைன்டி டேஸ் March eleven two thousand six வரைக்கும் இருக்கும் ஒரு நைன்டி டேஸ். அது ஒரு குரு வக்ரம் தான். நம்ம நம்மளுக்கு சூழ்நிலைகள் அமைஞ்சால் நம்ம அதை பற்றியும் ஒரு தனி பதவி போடுவோம். ஸோ இந்த ஒரு மாதத்துக்கான குரு வக்ரம் ஒரு ஒரு ராசியும் என்னென்ன பண்ணணும், எந்த தெய்வத்தை வழிபடணும், எந்த மாதிரி துணிகள் நீங்கள் உடுத்தணும், எந்த மாதிரி தானங்கள் கொடுக்கணும், எந்தெந்த விஷயங்கள் நீங்கள் பண்ணால் நல்லது கெட்டது, இது ஒவ்வொன்றும் நம்ம பிரித்து பிரித்து ஒரு ராசிக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து நிறைய பேர் வந்து இது எனக்கு ஒர்க் ஆகலை அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படிலாம் இல்லை, ஒர்க் ஆகலைன்னா அது எப்படி நம்ம வந்து ஒரு இது நம்பிக்கையாக சொல்லலை, இந்த கிரகம் மேலே மாறுது. குருன்ற ஒரு கோள் வந்து நிஜமாலே அந்த வட்டப்பாதையிலேருந்து திருப்பி ரிவர்ஸ் போகுது. இது வந்து ஒரு சயின்ஸ். நீங்கள் நல்லா நீங்கள் பேட்டர்ன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரமாகவே இன்றைக்கி இன்றைக்கி என்ன இருபத்தி ரெண்டாம் தேதி ஷூட் எடுக்கிறோன்னா லாஸ்ட் ஒரு வாரமாகவே அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் உங்களுக்கு திருப்பி நடக்கும். நீங்கள் மே மாதம் அந்த டைமில் உங்களுக்கு நீங்கள் சில பேர்கிட்ட பேசியிருப்பீங்க. அந்த மக்கள் ஒரு ஆறு மாதம் கேப் கழிச்சு இப்போ உங்ககிட்ட திருப்பி ஃபோனில் பேசுவாங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கும். இதுதான் பேட்டர்ன். ஒரு ஒரு கிரகம் நகரும் போது ஒரு ஒரு விஷயத்தை தூண்டும், உங்கள் லைஃப்பில் நடக்கும். இது எல்லாருக்கும் நடக்கும். யார் யாருக்கு நடந்திருக்குன்றதை கமெண்ட்டில் போடுங்க. இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இது எவ்வளோ அக்யூரேட்டாக நடக்குதுன்றது. உங்களுக்கு உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இன்னும் தெளிவாக வேணும், உங்களுக்கு கல்யாணத்தை பற்றியோ இல்லை வேலை இல்லை பிஸ்னஸ் எது சம்மந்தமாக வாழ்க்கையில் எது சம்மந்தமான விஷயங்கள் கேட்கணுன்னாலும் என்னை தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். உங்கள் ராசி லக்னம் நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம இன்னும் டீப்பாக எந்த கடவுளை வழிபடணும், இந்த குரு அதிசாரமோ வக்ரமோ இல்லை வக்ரம் மிதுனம் போயிட்டு பார்க்குமோ இல்லை ஓவரால் லைஃபுக்கு எப்படி நம்ம வ வாழ்க்கையை எடுத்துகிட்டு போனால் நம்ம வாழ்க்கையில் இன்னும் முன்னேறிட்டே போக முடியுன்றது இன்னும் தெளிவான விளக்கத்தை வந்து என்னால் ஒன்றும் அதிகமாக கொடுக்க முடியும். உங்கள் எல்லாருக்குமே இந்த குரு வக்ர பயிற்சி நல்லதாகவே நடக்கணும். குருன்றது ஒரு முழு சுபகிரகம். அந்த சுபகிரகத்தில் உங்களுக்கு எல்லாருக்குமே எல்லாமே நல்லதே நடக்க வாழ்க வளமுடன்.